ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை துல்லியமாக நிர்ணயம் செய்து சொல்வதற்கென்று பலவிதமான வழிமுறைகள் இருக்கின்றது. அந்த வகையிலே கும்பராசிக்காரர்கள் 2025ஆம் வருடம் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை அனுபவித்திருப்பார்கள் என்று பார்க்க போகின்றோம். அந்த வகையிலே லக்ன ரீதியாக கும்பராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீர்கள். லக்ன ரீதியாக ஆய்வுகளை நாம் பார்க்க போகின்றோம். அந்த வகையிலே கும்பராசி மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகர்கள் கடந்த 2025ஆம் வருடம் தாய்க்கு பிரச்சனைகள், தாய்க்கான செலவுகள் அல்லது அவருடைய உடல்நிலை பாதிக்கப்படுதல், நுரையீரல் பாதிக்கப்படுதல், சளி பிடித்தல் போன்ற விஷயங்களையோ அல்லது தன்னுடைய வாழ்வில் அந்த கம்ஃபர்டபுளான சூழ்நிலையை அடைவதில் பிரச்சனைகளையோ சந்தித்திருப்பீர்கள். ஒரு சில நபர்களுக்கு இடம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகளும் உருவாகியிருக்கும். இந்த விஷயங்களை கும்பராசிக்காரர்கள் 2025ஆம் வருடம் முக்கியமாக கும்ப ராசி மேசலக்கணக்காரர்கள் அனுபவித்திருப்பீர்கள். அதே போல் கும்பராசி ரிஷப லக்கணக்காரர்களை பொறுத்தவரையில் எடுக்கின்ற முயற்சிகளில் பலவிதமான தோல்விகள், கஷ்டங்கள் இருந்திருக்கும். சில நபர்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், டூ வீலர் சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகியிருக்கும். கழுத்து, காது, மூக்கு, தோள்பட்டை சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் இருந்திருக்கும். இந்த நிகழ்வுகளை எல்லாம் சந்தித்திருப்பீர்கள். அடுத்தபடியாக கும்பராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியான தடை அல்லது வருகின்ற வருமானம் தடையாவது, வருகின்ற வருமானம் தேவையில்லாமல் செலவாவது, இது போன்ற விஷயங்கள் நிகழ்ந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அவ்வப்போது குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். இதில் ஏதேனும் ஒன்று இருந்திருக்கும். அதே போல் கண்கள், பற்கள் சார்ந்த பாதிப்புகளையும் சந்தித்திருப்பீர்கள் கும்பராசி மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்கள். அதே போல் கும்பராசி கடகலக்கணத்தை சார்ந்த நபர்கள் அவர்களுக்கு ஏற்ற உழைப்பு சரியாக கிடைக்காமல் இருந்திருக்கும். உழைப்பிற்கேற்ற பலன் சரியாக இல்லாமல் இருந்திருக்கும். கடுமையாக உழைத்திருப்பீர்கள், ஆனால் பலன் எதுவும் பெரிதாக கிடைக்காமல் இருந்திருக்கும். தலை சம்பந்தமான பிரச்சனைகள், டென்ஷன், ப்ரெஷர் சார்ந்த விஷயங்கள், தலைவலி வருவது, இது போன்ற விஷயங்களும் நிகழ்ந்திருக்கும். அடுத்தபடியாக கும்பராசி சிம்ம லக்கணத்தை சார்ந்த நபர்களுக்கு தூக்கமின்மை, நிம்மதி குறைபாடு, பாதங்கால்களில் வலி ஏற்படுவது, இது போன்ற விஷயங்கள் நிகழ்ந்திருக்கும். அடுத்து கும்பராசி கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தடைபட்டிருக்கும். வருகின்ற லாபம், உழைத்து வருகின்ற அந்த வருமானத்தில் வருகின்ற லாபம் என்பது தடைபட்டு இருந்திருக்கும். சில நபர்களுக்கு அண்ணனுடன் கருத்து பேதங்கள் ஏற்பட்டிருக்கும். மேலும் கணுக்கால் சம்பந்தமான கால் வேதனைகளையும் அனுபவித்திருப்பீர்கள். அடுத்தபடியாக கும்பராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியான பாதிப்புகள் இருந்திருக்கும். முட்டி வலி பாதிப்பு, தொழில் ரீதியான பாதிப்பு அல்லது மாமியார் சம்பந்தமான விஷயங்களில் பாதிப்பு, இது போன்ற ஏதேனும் ஒரு பாதிப்பை கும்பராசி துலா லக்னக்காரர்கள் சந்தித்திருப்பீர்கள். அடுத்து கும்பராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமாக தந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட குறைபாடு, முக்கியமாக ஆண்களுக்கு அதிர்ஷ்ட குறைபாடு, கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல சில சூழ்நிலைகளை எல்லாம் 2025 சந்தித்திருப்பீர்கள். அப்பா இல்லாதவர்கள், அப்பா இருப்பவர்களுக்கு ஒரு சில நன்மைகளும் கண்டிப்பாக நடந்திருக்கும். அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்திருக்கும். இது போன்ற விஷயங்களும் நடந்திருக்கும். அதே போல கும்பராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு ஓரளவு நன்மை பயக்கக்கூடிய காலமாகவே இருந்திருக்கும். அவமானங்கள், அசிங்கங்கள், கஷ்டங்கள், இது போன்ற விஷயங்கள், கஷ்ட நஷ்டங்களில் ஓரளவு விடுதலை பெற்றிருப்பீர்கள். அதே சமயத்தில் எட்டாம் இடம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், உதாரணமாக டாக்டர், மருத்துவர், அதாவது மருத்துவர், காவல்துறையில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் நடந்திருக்கலாம்.
அடுத்தபடியாக கும்பராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சமுதாய ரீதியான வகையில் பிரச்சனைகள், சுற்றி இருப்பவர்களால் பிரச்சனைகள், மனைவியுடன் பிரச்சனை அல்லது மனைவியினுடைய உடல்நிலைக்கு பிரச்சனை, இரண்டாவது குழந்தைக்கு பிரச்சனை, இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பாதிப்புகளும் இருந்திருப்பீர்கள். அடுத்தபடியாக கும்ப லக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்கள் வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் இருந்திருக்கும். அல்லாமல் வெளிநாட்டில் வேலையில் இருப்பவர்களுக்கும் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள் நடந்திருக்கும். மற்ற வேலைகளில் இருப்பவர்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள், வேலை போவது, வேலையில் சரியான சம்பளம் கிடைக்காமல் போவது அல்லது வேலையின் மூலமாக கிடைத்த விஷயங்கள் எதுவுமே நிலைக்காமல் போவது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் கும்ப லக்கணம் கும்பராசிக்காரர்கள் சந்தித்திருப்பீர்கள். அடுத்தபடியாக மீன லக்கணம். மீன லக்கணத்தில் கும்பராசியில் பிறந்தவர்கள் எண்ணங்கள், திட்டங்கள் நிறைய செய்திருப்பீர்கள். ஆனால் அது எதுவுமே பூர்த்தியாகாமல் போயிருக்கும். குழந்தைகள் வகையில் பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். வயிறு, இதயம் சார்ந்த பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்களில் உணவு சம்பந்தமான விஷயங்கள் பாதிப்பு, வாயு தொல்லையால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கும்பராசி மீனலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நடந்திருக்கும். நான் சொன்ன பலன்கள் 80% அதிகமாக நடந்திருக்கும். ஆய்வு செய்து அனுபவ ஜாதகங்களை பார்த்த வகையில் சொல்கின்றோம். கண்டிப்பாக இது போன்ற பாதிப்புகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். இதிலே விதிவிலக்குகள் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு நன்மைகளும் நடந்திருக்கும். கும்பராசியில் எந்த லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஜாதகத்தில் விஷ்கம்பம் நாமயோகம், கண்ட நாமயோகம், விஷ்கம்ப நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும் கண்டம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும் இவர்களுக்கு மிகச் சிறப்பான யோக பலன்கள் நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். அதே போல வைகாசி மாதம் 23ஆம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு, வைகாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடந்திருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் கண்டிப்பாக நன்மைகளை அனுபவித்திருப்பீர்கள்.
இதெல்லாம் மிகச் சரியான முறையில் பொருந்தி வரக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். ஆய்வு செய்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த பலன்கள் உறுதியாக நடந்திருக்கும். நாம் சொல்லக்கூடிய பலன்கள் துல்லியமானதாகவும் ஆய்வு செய்யப்பட்ட விஷயங்களாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.